வணக்கம் மக்களே, SBI வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. SBI வங்கி கணக்கு உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையும் மக்களே. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள முக்கால்வாசி பொதுமக்களிடம் ஒரே ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவாச்சு கண்டிப்பாக வங்கி கணக்கு இருக்கும் மக்களே. அப்படி உங்களிடம் SBI வங்கி கணக்கு இருந்தால் இந்த பதிவு முழுமையாக பார்க்க வேண்டும். வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய SBI வங்கி கணக்கில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது என்று பார்க்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் 6 எளிமையான ஆன்லைன் சேவையை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். SBI வாடிக்கையாளர்கள் அனைவருமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக SBI SMS சேவை மக்களே. இணைய சேவை இல்லாத நேரத்தில் மற்றும் உங்களிடம் ஸ்மார்ட் போன் இல்லைனா உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 0922376666 என்ற ஒரு எண்ணை டைப் செய்து SMS அனுப்ப வேண்டும் மக்களே. சிறு வினாடிகளில் உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது என்று திரையில் காண்பிக்கப்படும் மக்களே. இரண்டாவதாக SBI bank WhatsApp சேவை. உங்களிடம் ஸ்மார்ட் போன் வாட்ஸ்அப்பில் இருக்கிறது என்றால் அதில் வந்தும் நீங்கள் SBI மூலயமாக பேலன்ஸ் தெரிந்து கொள்ள முடியும். 91 90 22 69 02 26 என்ற ஒரு எண்ணை டயல் செய்து உங்களுடைய மொபைலை சேவ் பண்ணி வைத்து கொள்ளுங்கள் மக்களே. பிறகு வாட்ஸ்அப் ஓப்பன் செய்து இந்த ஒரு எண்ணிற்கு ஹாய் என்று டைப் செய்து அனுப்பினால் பல ஆன்லைன் சேவை காண்பிக்கப்படும். இதில் கெட் பேலன்ஸ் என்ற ஒரு விருப்பத்தை கிளிக் செய்தால் உங்கள் வங்கி கணக்கில் இருப்பு தொகை காண்பிக்கப்படும் மக்களே. மூன்றாவதாக SBI YONO app. இந்த ஒரு மொபைல் ஆப் இருந்தால் போதும் மக்களே. ஆண்ட்ராய்டு மற்றும் iOS தளங்களில் கிடைக்கிறது. இந்த ஒரு ஆப்பை உங்களுடைய ஃபோனில் இன்ஸ்டால் செய்து லாகின் செய்ய வேண்டும் மக்களே. இதில் பேலன்ஸ் மற்றும் அல்லாமல் பலவிதமான சேவைகள் உங்களால் பெற முடியும். இதில் பேலன்ஸ் செய்வது செக் மட்டுமின்றி பணம் அனுப்புவது, அது மட்டும் இல்லாமல் வட்டி செலுத்துவது, லோன் எடுப்பது போன்ற பல சேவைகள் இந்த ஆப்பில் பயன்படுத்தலாம் மக்களே. நாலாவதாக SBI YONO light app. இந்த ஒரு ஆப் மூலயமாக அதே மாதிரி தான் SBI யோனாவுடைய சின்ன ஒரு வெர்ஷன் தான் மக்களே இது. இது வந்து உங்களுடைய ஃபோன் பழைய மாடல் ரொம்ப ஹேங் ஆகும் அப்படின்னா இந்த லைட் ஆப்பை இறக்கிக்கலாம் மக்களே. அதுவும் இதுவும் சேம் தான். ஐந்தாவதாக SBI internet banking. SBI வாடிக்கையாளர்கள் ஆன்லைன் SBI அப்படின்ற இணையதள பக்கத்திற்கு செல்ல வேண்டும். உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் சேவைக்கான பாஸ்வேர்டு மற்றும் லாகின் ஐடி விவரங்களை உள்ளிட வேண்டும் மக்களே. உள் நுழைந்த பிறகு அக்கவுண்ட்ஸ் அப்படின்றத கிளிக் செய்து அதில் பேலன்ஸ் விருப்பத்தை கிளிக் செய்தால் உங்களுடைய இருப்பு தொகை விவரங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆறாவதாக வழக்கம் போல டிஜிட்டல் பேமெண்ட் ஆப்ஸ், இதன் மூலயமாக நீங்கள் ஜிபே, ஃபோன்பே இது போன்ற ஆப்லேயும் செக் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு வசதி இருக்கும். அதன் மூலியமாக SBI கணக்கில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது என்றும் தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. மறக்காமல் இந்த காணொலியை SBI வாடிக்கையாளர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.